பார்த்தீங்கன்னா இது எந்த இடம்னா ராமேஸ்வரம் கோவில் இருக்கா, அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய கடைகள். பார்த்தீங்கன்னா அந்த ராமேஸ்வரம் பகுதியில் அதிகமாக வந்து லாட்ஜ் வந்து அதிகமாக இருக்கும். தங்கு விடுதி எக்கச்சக்கமாக இருக்கும். ஒரு ஏரியாவில் வந்து அதிகப்படியாக அந்த லாட்ஜ் விடுதி இருக்குதுன்னா அது வந்து டிமாண்டு. அதனால் வந்து குறைஞ்ச ரேட்லேயும் நிறையா வந்து வாடகைக்கு ரூமு வந்து அதிகமாக கிடைக்கும். அதுவும் இந்த ஏரியாவில் முக்கியமாக அந்த லாக்கர்னு சொல்லக்கூடிய நம்மளோட பேக்கு பத்திரமா வைக்கக்கூடிய லாக்கர்னு சொல்லக்கூடியது வந்து அதிகமாக இருக்கும். இந்த நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இல்லாத மாதிரி தான் தெரியும். அது கொஞ்சம் மதியம் வேலை, கொஞ்சம் சாப்பிட்ற நேரம்னோன்னு கொஞ்சம் அந்த கூட்டம் வந்து இருக்கிறது தெரிலன்னா அந்த வெயிலுக்காக கொஞ்சம் அங்கங்கன்னு கொஞ்சம் ஒதுங்கி ஆட்கள் இருக்கிறாங்க. மற்றபடி நீங்கள் ச நைட்டு வந்துட்டு விடிய காலையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம் வந்து கோயிலை சுற்றி சாமி தரிசனத்துக்காக எக்கச்சக்கமான மக்கள் வந்து இருப்பாங்க. எல்லாம் வெளியூர்லேருந்து, ராஜஸ்தான் அந்த மாதிரி சொல்ல வட மாநிலங்கள்லேருந்து எக்கச்சக்கமான ஆட்கள் வந்து வருவாங்க. பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எல்லா ஏரியாலையும் வந்து அங்கங்கன்னு வண்டியில் அலைஞ்சி தேடி பெட்ரோல் செலவு எல்லா செலவும் அடித்து சாப்பாட்டுக்கு அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக செலவழித்து அலைஞ்ச மாதிரி தான் இருக்கே தவிர எந்த ஏரியாலையும் பார்த்த மாதிரி இல்லை தம்பி. இது வந்து கிழக்கு புறமா வடக்கு புற வாசலான்னு தெரில. அந்த பகுதியில் மட்டும் அந்த கம்பி ஆங்கில்லாம் போட்டு கொஞ்சம் பந்தல் அமைப்பு மாதிரி மேலே வந்து ஒரு பச்சை கலரில் புது பில்டிங் கட்டும்போது ஒரு வலை மாதிரி கட்டுவாங்க. அதை கட்டி எனக்காக கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும், மேலே அந்த பச்சை கலரில் அந்த பந்தல் அமைப்பு வந்து தெரியும். எனக்காக வேண்டி இந்த பகுதியில் மட்டும் அமைச்சிருக்காங்க, மற்ற பகுதியில் வந்து அமைக்கல.